நடைபயணமாவே போயிட்டு இருக்கோமே, எப்போ பேச ஆரம்பிக்கிறது? இன்னைக்கான கண்டென்ட் என்ன?
நீங்கள் கேள்வி கேட்டால் பேச ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ நடைபயணம் தான் இன்னைக்கு கண்டென்ட்டு. பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லணும்னா பாமகவினுடைய செயல் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய நடைபயணத்தை இன்னைக்கு தொடங்குறாரு. ஏற்கனவே அவருக்கும் அவர் தந்தைக்குமான ஒரு கருத்து வேறுபாடு இருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு நடைப்பயணத்தை தொடங்குறாரு. அவர் தொடங்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதும் அவருடைய தந்தையின் பிறந்த நாள். இந்த நடைப்பயணத்தை தொடங்குறாரு. இது அரசியல்ல எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
நடைபயணத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம பேசலாம்னு நான் நினைக்கிறேன். ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து மூன்று குழந்தைகள் இருக்கிறாங்க. காந்திமதி அவங்க தான் மூத்த பெண் அவருக்கு. அதுக்கு பிறகு கவிதான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அதுக்கு பிறகு அன்புமணி ராமதாஸ் தான் கடைக்குட்டி. ஒரே ஒரு பையன், ரெண்டு பொண்ணுங்க. இப்போ இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பெண்களுக்குமே வந்து எல்லாமே பசங்க. அவங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா காந்திமதியாக இருக்கட்டும் கவிதாவாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே வந்து ஆண் குழந்தைகள் தான். கவிதா அவர்களுக்கு வந்து ரெண்டு ஆண் குழந்தைகள், காந்திமதிக்கு வந்து மூன்று ஆண் குழந்தைகள், அன்புமணி ராமதாஸ்க்கு மூன்றுமே வந்து பெண் குழந்தைகள் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ காந்திமதியுடைய இரண்டாவது பையனை வந்து அன்புமணி ராமதாஸுடைய மூத்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் நம்ம சொல்லணும் அப்படின்னா. இப்போ அன்புமணி ராமதாஸை பொறுத்தவரையில் ஒரு சீரியஸான ஒரு பொலிட்டீஷியனாக அவர் வந்து இன்னும் உருவாகலை அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் வந்து இருக்குது. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்குல நாடாளுமன்ற தேர்தலின் போது தர்மபுரியில் வந்து போட்டியிடுறாரு, வெற்றி பெறுறாரு. அந்த ஐந்து ஆண்டுகளில் two thousand fourteen to two thousand nineteen வரையும் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அட்டண்டன்ஸ், ஆவரேஜ் அட்டண்டன்ஸ் அப்படின்றது ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்திருக்கு. இப்போ நேஷ்னல் ஆவரேஜ் அட்டண்டன்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க, அது வந்து எயிட்டி பர்சன்டேஜாவது குறைந்தபட்சம் இருக்கணும் அப்படிம்பாங்க. இவர் வந்து வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருந்தது. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகுல் காந்தி fifty two fifty three percentage வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் வினோத் கண்ணா, ஹேமமாலினி இந்த மாதிரியான பாஜகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய அட்டண்டன்ஸ் அப்படின்றது ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு கீழே இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன் வந்து நான் இதை பற்றி பர்டிகுலராக பேசுகிறேன் அப்படின்னா, அன்புமணியை பொறுத்தவரையில் ஒரு சீரியஸான ஒரு பொலிட்டீஷியனாக அவர் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. But at the same time பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே அவர் வந்து இது வரையும் அரசியல் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இப்போ நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் எல்லா எம்பிக்களும் வந்து ஒரு நாளைக்கு பத்து கேள்விகள் கேட்கலாம். ஆனால் இவர் ஒட்டுமொத்தமாகவே வந்து அந்த அஞ்சு வருஷத்துல ஐம்பத்தி மூணு கேள்விகள் தான் கேட்டிருக்காரு. இப்போ ஒரு இயரில் வந்து பார்லிமெண்ட் வந்து அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு நாள் வரையும் செயல்படும். இப்போ மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு வருடத்துக்கு அறுபதுலேருந்து அறுபத்தைந்து நாட்கள் வரையும் பார்லிமெண்ட் வந்து செயல்படும். அப்படி நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு கணக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தோராயமாக அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரம் கேள்விகளாவது நீங்க கேட்டிருக்க முடியும். ஆனா இவர் கேட்ட கேள்வி அப்படின்றது ஐம்பத்தி மூணு. இது ஒரு பக்கம் வச்சுப்போம். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட் வந்து அதிமுக அலைன்ஸ்ல இருந்ததுனால கிடைச்சது. இப்போ டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது நேற்று தான் அது முடிஞ்சது. நேற்று அந்த ஃபேர்வெல்ல கூட அவர் கலந்துக்கல அப்படின்றாங்க. அவருடைய ஆவரேஜ் அட்டண்டன்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் லோவஸ்ட் அப்படின்றாங்க. எந்த எம்பிஎஸ்மே இவ்வளவு குறைவாக வந்து அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் வச்சதில்லை அப்படின்றாங்க. இப்போ இந்த ராஜ்யசபா வாய்ப்பு அப்படின்றது ஒரு கூட்டணியை உருவாக்கி இருந்தது அந்த டைம்ல. இப்போ அந்த வாய்ப்பை வந்து வேற யாருக்காவது அவர் கொடுத்துருக்கலாம் இல்லையா? அவர் வந்து மொத்தமே வந்து ஏழு டிபேட்ஸில் தான் கலந்துருக்காரு. அவருடைய கொஸ்டின்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காரு. எந்த வகையிலையும் இந்த ராஜ்யசபா டேர்மை வந்து அவர் யூஸ் பண்ணிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு அவருடைய போர் பர்ஃபார்மன்ஸ் வந்து நாடாளுமன்றத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது. இதனுடைய வெளிப்பாடாக தான் நான் சொன்னேன், அவர் வந்து இன்னும் ஒரு சீரியஸான ஒரு பொலிட்டீஷியனாக மாறவே இல்லை. மேபி இப்போ போகக்கூடிய அந்த நடைபயணம் கூட அவர் வந்து கன்சிஸ்டண்டாக பண்ணுவாரா அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு.
நீங்கள் சொல்லக்கூடிய எத்தனை குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் தொடங்கக்கூடிய இந்த நடைப்பயணம் அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முக்கியமான ஒரு அரசியல் நகர்வுன்னு அவங்க தொண்டர்கள் எல்லாமே பார்க்குறாங்க. ஆனால் அந்த கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவருடைய நிலை நிலைப்பாட்டிலிருந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அன்புமணியும் அவருடைய அரசியல் நகர்வுகளை நிறுத்தவே இல்லை. ரெண்டு பேரும் அவங்களுடைய முடிவுகளை எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல தந்தை மகனுக்குமான அந்த உறவு, அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் விவாதிக்கப்பட்டாலும் கூட கட்சி கட்சி ரீதியான செயல்பாடுகளை ரெண்டு பேரும் நகர்த்திட்டே தான் இருக்காங்க. ராமதாசும் சொல்ல போனா பூம்புகார்ல ஒரு மகளிர் மாநாடு நடத்த போறாரு. அதனால அந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த நடைப்பயணம் முடியும் போது, இந்த நூறு நாட்கள் முடியும் போது அன்புமணி ராமதாஸ் என்ன ஒரு மெசேஜை வந்து அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு கொடுக்க போறாரு? ஆஹ் தமிழக அரசியல் களத்திலையும் வந்து இது எப்படியான ஒரு விஷயத்த ஏற்படுத்த போகுது?
இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. இப்ப பாஜக அதிமுக கூட்டணியில இப்ப அதிமுகவின் சார்பாக எடப்பாடி பழனிசாமி ஒரு எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு வராரு. தினசரி அவர் வந்து எதிர்கொள்ள வேண்டிய ஒரு விமர்சனம், கேள்வி அப்படின்னா யார் வந்து முதல்வர் வேட்பாளராக இருக்க போறா, அதிகாரத்துல பங்கு கொடுப்பீங்களா, கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுப்பீங்களா அப்படின்ற கேள்வியை தொடர்ச்சி எழுப்பிட்டே இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய சிக்கலை வந்து அவருக்கு ஏற்படுத்துது அப்படின்றத பார்க்க முடியுது. அதே மாதிரி தான் இப்போ உங்களுக்கு வந்து பாமகலையும் அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு பக்கம் நடைபயணம் போனாலும் அந்த நடைபயணத்தை கேள்வி கேட்கக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில வந்து ராமதாஸ் குடைச்சல் கொடுத்து கொண்டே தான் இருப்பார் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இதுவரையும் அந்த ராமதாஸ் ஃபேமிலி அப்படின்றது ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தது. அங்கே முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்துல வந்து ராமதாஸ் இருந்தார். இப்ப அன்புமணி ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தந்தைக்கு வயதாகி விட்டது, அதை தாண்டி தன்னுடைய கண்ட்ரோல்ல எல்லாமே வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு அவர் போய்விட்டார். அதனால அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இனிமேல் நம்ம டிசைட் பண்றதுதான் இங்க நடக்கணும் அப்படின்றதுல அவர் உறுதியா இருக்கார். ஏன்னா எந்த தந்தை விமர்சனம் பண்ணாலும் அதை ஏத்துப்பாங்க. பட் இவர் எல்லை மீறி போய் தினசரி அவர் வந்து விமர்சனம் பண்றதை பார்க்க முடியுது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவர் தன்னுடைய விமர்சனத்தை ரொம்ப காட்டமா வைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி டிஸ்பியூட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த குடும்பத்துல நடக்கக்கூடிய அதிகார சண்டை தான் இது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இதுவரையும் ராமதாஸ் தான் முடிவு எடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அப்போ வந்து அவர்களுடைய இரண்டு பெண் குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. இப்போ anbumani தான் வந்து முடிவுகள் எடுக்க போறாரு அப்படின்றப்ப அவங்களுடைய எதிர்பார்ப்பை அவர் பூர்த்தி செய்ய மாட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வி அவர்களுக்குள்ளே வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்ப ராமதாஸ் வந்து இந்த பிரச்சனையில இன்டர்வீன் பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாரு. இப்ப ராமதாஸ் அவருடைய குற்றச்சாட்டுகள்லாம் பாருங்களேன், அவர் வந்து கிட்டத்தட்ட அன்புமணியுடைய இமேஜை வந்து டார்னிஷ் பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு கட்டமா உடைச்சுக்கிட்டே வர்றாரு. anbumani வந்து ஒரு தகுதி இல்லாத தகுதி இல்லாதவர், அவர்கிட்ட வந்து தலைமை பண்பே கிடையாது, நான் அவரை வந்து மகனா பெற்றதே வந்து ஒரு கஷ்டமான ஒரு அனுபவமா நான் பார்க்கிறேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து எதெல்லாம் ஒரு தந்தை சொல்லக்கூடாதோ அத்தனை விஷயங்களையும் அவர் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு. இன்க்ளூடிங் வந்து என்னுடைய பேரை வந்து பின்னாடி போடக்கூடாது, என்னோட இனிஷியல் வேணா நீ பயன்படுத்திக்கோ அப்படின்ற எல்லைக்கு அவர் போறார் அப்படின்னா நிச்சயமாக அன்புமணி ராமதாஸுடைய அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அவர் வந்து மத்திய அமைச்சராக முப்பத்தஞ்சு வயசுல இருந்தபோது அவர் வந்து நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாரு, மக்கள் நல திட்டங்கள் நிறைய இருந்தது. அவருடைய அந்த ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் மினிஸ்ட்ரியில வந்து நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. புகையிலைக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை அவர் மேற்கொண்டார் அப்படின்னு அவர் மேல வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இம்பாக்டா ஒரு பிராண்டை வந்து கட்டமைச்சிருக்காங்க. இன்க்ளூடிங் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்துக்கு விதை போட்டவரே அவர் தான் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அதை சுக்குநூறா அவர் வந்து உடைச்சிட்டாரு அப்படின்னு நான் பாக்குறேன். இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து வன்னிய குடும்பங்கள்ல விவாதிக்கப்படுது அப்படின்றது தான் அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்கல். இதுவரையும் வந்து ராமதாஸ் ஃபேமிலின்னா அவங்க வந்து வியப்பா பார்த்துருப்பாங்க. அவர் வந்து ஒரு ஐயாவாகவும் அன்புமணி ராமதாஸை ஒரு சின்ன ஐயாவாகவும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு குடும்பம், நம்ம சமுதாயத்துல இவ்வளவு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ண ஒரு குடும்பம்னு வியப்பா பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு வந்து அவர்களுடைய குடும்பத்திலையும் அப்பா மகன் பிரச்சனையை விவாதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து ராமதாஸும் தள்ளிட்டாரு, அன்புமணி ராமதாஸும் தள்ளிட்டாரு. இப்ப அங்க இருக்கக்கூடிய யங் ஓட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க நிச்சயமாக ராமதாஸுக்கோ இல்ல அன்புமணி ராமதாஸுக்கோ இந்த பாமகன்ற கட்சிக்கோ இனி வரக்கூடிய நாட்கள்ல வாக்களிப்பதற்கான அந்த வாய்ப்பே இல்லாமல் போய்விடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க வந்து ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க, மாற்று கட்சிகளை தேட ஆரம்பிச்சிருவாங்க. திமுகவுக்கு போகலாம், இல்லை தாவேக்காவுக்கு போகலாம், இந்த மாதிரியான கட்சிகளுக்கு போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதா நான் பார்க்குறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அப்படிங்கிறது எல்லா கட்சிகளுக்குமே ஒரு வாழ்வா சாவா தேர்தலா இருக்கும்னு ஒவ்வொரு கட்சியும் சொல்லி அதுக்கான காரணங்களை அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. அந்த வகையில பாட்டாளி மக்கள் கட்சி எண்பத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்ட கட்சி இத்தனை ஆண்டுகால பயணம் அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த கடைசி பத்து பதினைந்து ஆண்டுகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வந்து ஒரு வெற்றிகரமான தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அமையலை. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜில் இன்னைக்கு புது நடிகர் அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த திராவிட சித்தாந்தத்துக்கு மாற்றாக நாங்கள் வரோம்னு சொல்லி பேச முயற்சிப்பதுன்னு சொல்லி இந்த அரசியல் களமே வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜில் இருக்கு. அப்படி இருக்கிற இந்த சூழல்ல மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தந்தையிடமிருந்து மகன் கைகளுக்கு கட்சிகள்லாம் போயிட்டு இருக்கு. அப்பாக்கள்லாம் வந்து இனிமே இவர் தான் எதிர்காலத்துல கட்சியை வழி நடத்த போறாரு அப்படின்னு டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில அது ரிவர்ஸ்ல நடக்குது. அவர் அவங்க அப்பாவே வந்து பையன்கிட்ட கொடுத்த பொறுப்புகளை திருப்பி வாங்குறாரு. அப்படி முடிவுகள் எடுக்கிறதுன்றது இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலுக்கு உகந்ததா இருக்குமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலம் அப்படின்றது இந்த குடும்பம் ஒன்றிணைவது தான் அதோடைய எதிர்காலமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ முகுந்தனை வந்து இன்க்ளூட் பண்ணுறது ராமதாஸுடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு ஒரு காலகட்டத்தில் அவர் வந்துருவார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த தேர்தலுக்கு முன்னாடியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கே முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்டிஏ கூட்டணியில் அலைனாக வேண்டியது தான் காலத்தினுடைய கட்டாயமாக இருக்குது. அதற்கு நிச்சயமாக பாஜக முயற்சிகள் பண்ணும், அவங்களே இந்த ஃபேமிலியை வந்து சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா பாஜக எப்பயுமே வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. அதிலே சுதாரிச்சு நம்ம வந்து அடுத்தடுத்த வாய்ப்புகள் வரும்போது ரொம்ப சூதானமாக இருந்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்போ மீண்டும் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பாஜக கொடுத்தீங்கன்னா பாஜக வந்து அதை ஸ்வாலோ பண்ணிரும் அப்படின்றது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஒரு உதாரணமாக பார்க்கும்போது நிறைய மாநிலங்கள்ல அது மாதிரி நடந்திருக்கு. ஸோ இந்த தந்தை மகனுடைய பிரச்சனை அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே வந்து முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் அப்படின்றது நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வந்து வன்னிய சமூக வாக்குகள் வந்து கணிசமாக இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அந்த வாக்குகள் வந்து எல்லாமே வந்து பாமகவுக்கு தான் வருதான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அந்த வாக்குகள் வந்து திமுக போகுது, அதிமுக போகுது, மற்ற சிறு கட்சிகளுக்கு போகுது. ஏன்னா எல்லாருமே வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு கேண்டிடேட்டை தானே நிப்பாட்டுறாங்க. ஸோ அதனால அது ஸ்பிளிட் ஆகுது. பட் பெரும்பான்மையான வாக்குகள் இவங்களுக்கும் வருது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. பட் அதே நேரத்தில் இப்போ இந்த தந்தை மகன் பிரச்சனை வந்து எக்ஸ்போஸ் ஆனதனுடைய விளைவு இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஓட்டர்ஸ் வந்து மற்ற கட்சிகளை பார்த்து ஸ்விட்ச் ஓவர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். அன்புமணி ராமதாஸை பொறுத்தவரையில் இன்னும் தீவிரமாக மக்களுடைய பிரச்சனைகளை கோடிட்டு ரொம்ப ஒரு யங்ஸ்டர்ஸோட கனெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்ல அவர் வந்து முயற்சிகள் எடுக்கணும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த கட்சியை பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்சியில் அன்புமணி ராமதாஸுக்கு அடுத்த கட்டத்தில் யார் இருக்கான்னு பார்த்தா யாருமே இல்லை. அவர் ஒரு செட் ஆஃப் லீடர்ஸ் வந்து உருவாக்கிட்டு இருக்காரு. ஸோ அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் it's too long way to go அப்படின்னு நம்ம சொல்லலாம். உடனடியாக அவரால் அந்த ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி விட முடியாது. முதல்ல அவருக்கு வந்து ஒரு கன்சிஸ்டண்டான ஒரு சிந்தனை அப்படின்றது இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா அவர் இப்போ இந்த ராகுல் காந்தியெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, ஏன் ராகுல் காந்தியுடைய two thousand fourteen to two thousand nineteen அந்த அட்டண்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னு பார்த்தோம்னா அடிக்கடி அவர் வந்து வெளிநாடு போயிடுவார், சொல்லாமல் கொள்ளாமல் வெளிநாடு போயிடுவார்.
எந்த ஒரு தேர்தல் தோல்விக்கும் அவர் வந்து பொறுப்பெடுத்துக்க மாட்டாரு. அந்த மாதிரி ஒரு லத்தாஜிக்னஸ் வந்து இருந்தது. கிட்டத்தட்ட அன்புமணியுடைய அப்ரோச்சும் அது மாதிரி தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய அந்த தொடர்ச்சியான அப்ரோச்சுன்னு எந்த இடத்துலையுமே நீங்கள் பார்க்க முடியாது. கன்சிஸ்டண்டாக அன்புமணி ஒரு விஷயத்த மையமாக வச்சு அவர் வந்து தொடர்ச்சியாக அதுக்காக போராடிட்டு இருக்காரு, இல்லை அதை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் கூட எடுத்து பார்க்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் வந்து முதல்வர் வேட்பாளராக அவர் முன்னிறுத்தப்பட்டார். தொடர்ச்சியாக அந்த ஒரு ஸ்பேஸை வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டாரா அப்படின்றதே பெரிய கேள்வி இல்லை. உங்களுக்கு வந்து அதுக்கு பிறகுதான் அரசியல் வெற்றிடம் எல்லாமே உருவாகுது. ஆனால் வந்து அவரால் வந்து அதை கன்சிஸ்டண்டாக அதை எடுத்துகிட்டு போக முடியலை. ஒரு சமூக கட்டமைப்புக்குள்ளேயே வந்து அவரும் சிக்க வைக்கப்பட்டிருக்கார் அப்படின்றது காலத்தினுடைய ஒரு கோலமாக இருக்குது. நிச்சயமாக அன்புமணி ராமதாஸ் வந்து உண்மையாகவே சக்சீட் பண்ணணும்னு நினைச்சார் அப்படின்னா வன்னிய சமுதாய வாக்குகளை தாண்டி அவர் வந்து தன்னை ஒரு லீடராக ப்ரொஜெக்ட் பண்ணும், அதுக்கான தன்மையோடு அவர் வந்து அடுத்தடுத்த நகர்வுகளை எடுத்து வச்சார்னா மேபி அவருக்கும் ஒரு சாய்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து அவரும் வந்து ரொம்ப வயதானவர் கிடையாது, அவரும் ஒரு சிக்ஸ்டிக்குள்ளே தான் இருக்காரு. அப்போ நிச்சயமாக அவராலே அச்சீவ் பண்ண முடியும்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சாதக பாதகங்கள் ரெண்டையுமே இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.